வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி 15. போன பகுதியில் ராமன் அண்ணாவுக்கும் சீதா மாதாவுக்கும் காவல் காக்க வந்த நான் இப்படி தூங்கி வழியறேனே, தூக்கம் என் கண்ணை சுத்துறதேன்னு யோசிக்கிறான் லக்ஷ்மணன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, தூக்கத்துக்கு அதிதேவதையான NITHRA தேவி கிட்டேயே இதுக்கு ஒரு தீர்வை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நித்ரா தேவிக்கான மந்திரத்தை சொல்லி NITHRA தேவி பிரசன்னமாகிறா. கரம் கூப்பி சிரம் தாழ்ந்து நித்ரா தேவியை வணங்குறான் லக்ஷ்மணன். சௌமித்ரா, என்ன எதுக்கு கூப்பிட்ட? தேவி, உங்களால் அடியனுக்கு ஒரு காரியம் ஆகணும், அதுக்கு நீங்கள் எனக்கு அருள் புரியணும். சரி, என்ன வேணும் சொல்லு. தேவி, தந்தையோட ஆணைப்படி ராமன் தன் பத்தினி சீதையோட 14 வருஷம் VANVAS செய்ய வந்திருக்கான். நான் அவளுக்கு காவலாக உடன் வந்திருக்கேன். இந்த காவலாளிக்கு ராத்திரி ஆனால் தூக்கம் வந்துடுறது தேவி. NITHRA தேவி சிரிக்கிறார். இது இயற்கை தானே, இதுக்கு போய் என்ன ஏன் கூப்பிட்ட? தேவி, என்னோட பிரச்சனையை கேட்டு அதுக்கு ஒரு தீர்வையும் நீங்கள் தான் தரணும். சொல்லு. தேவி, உங்களுக்கு தெரியாதது இல்லை. கானகத்தில் துஷ்ட அரக்கர்களும் துஷ்ட மிருகங்களும் ராத்திரியில தான் சஞ்சாரம் செய்வார். இந்த நேரத்தில் சகோதரனை காவல் காக்க வேண்டிய அடியேனும் தூங்கினா வந்த நோக்கமே வீணாயிடாதா? சரி, அதுக்கு நான் என்ன செய்யணும்? நீ என்கிட்ட என்னதான் எதிர்பார்க்குற? தேவி, நீங்கள் நினச்சா இந்த 14 வருஷ கால வனவாசமும் அடியேனுக்கு உறக்கம் இல்லாமல் செய்ய முடியாதா அப்படின்னு பணிவாக கேட்குறான். NITHRA தேவி வாய் விட்டு சிரிக்கிறா. லக்ஷ்மணா, நீ ஏன் இயற்கைக்கு விரோதமாக பேசுகிற? உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் தூங்கி எழுந்திருக்கணும், இதுதானே விதி. ஏன் மிருகங்களும் பட்சிகளும் கூட இதுக்கு விதி விலக்கு இல்லையே? தேவி, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியறது. ஆனால் இந்த இயற்கைக்கு கட்டுப்பட்டா அடியேன் ராமனுக்கு கைங்கரியம் செய்ய முடியாமல் போயிடுமே. இதுக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லுங்கோ தேவி. மாற்று வழி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கோ தேவி, உங்களோட அருளை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னுட்டு மண்டிட்டு கேட்குறான். NITHRA தேவி, ராம கைங்கரியம்னு சொல்கிற, என்னோட சகாயத்தையும் கேட்குற, ஆனால் மொத்தமாக உனக்கு உறக்கத்தில் இருந்து விலக்களிக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லையேப்பா. தேவி, என்னை கைவிட்டுடாதீங்கோ, கருணை காட்டுங்கோ அப்படின்னு மன்றாடி கேட்குறான் லக்ஷ்மணன். NITHRA DEVI கொஞ்சம் மனசு இறங்கி வரா. சரி, இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. உன்னோட உறக்கத்தை வாங்கிக்க யாராவது முன் வருவதா இருந்தா சொல்லு. நீ வீழ்ச்சிருக்கணும்னா உனக்கு பதிலாக யாராவது தூங்கணும். மலைச்சு நிற்கிறான் லக்ஷ்மணன். இது எப்படி சாத்தியமாகும் தேவி அப்படின்னு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் முழிக்கிறான் லக்ஷ்மணன். ஆமாம் லக்ஷ்மணா, இந்த ஒரே ஒரு வழிதான் இருக்கு. உனக்காக தியாகம் செய்ய யாராவது இருக்காளான்னு யோசிச்சு சொல்லு. தியாகம்ங்கிற வார்த்தையை கேட்டதுமே லக்ஷ்மணனுக்கு ஊர்மிளையோட ஞாபகம் வந்துடுறது. அவனோட முகத்தில் சட்டுன்னு ஒரு சின்ன பிரகாசம் தெரியறது. உடனே NITHRA DEvi இதை கவனிச்சிட்டா. என்ன சௌமித்ரா, உனக்கு பதிலாக உறங்கிறதுக்கு விருப்பமாக இருக்கிற இது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா, தெரிஞ்சுன்ட்டியா? இப்போ லக்ஷ்மணன் சந்தோஷமாக சொல்கிறான், ஆமாம் தேவி, என்னோட பத்தினி ஊர்மிளா எனக்காக இந்த காரியத்தை நிச்சயம் செய்வா. நீங்கள் தைரியமாக என்னோட உறக்கத்தை அவளுக்கு கொடுத்துடலாம். அவனோட பரபரப்பை பார்த்த NITHRA DEvi இப்படி ஒரு ஏளனமாக ஒரு சின்ன சிரிப்பை சிரிக்கிறார். அதை லக்ஷ்மணன் கவனிச்சிட்டான். ஏன் தேவி, இதில் தவறு ஒன்றும் இல்லையே, தன் கணவனுக்காக ஒரு பெண் இதை ஏற்றுக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லையே, மனைவி தானே. இப்போ கொஞ்சம் கோபமாக பேச ஆரம்பிச்சிடுறா NITHRA DEvi. அதை நீ முடிவு செய்யக்கூடாது லக்ஷ்மணா. அவ உனக்கு பத்தினியாக இருந்தாலும் உன் சார்பில் உண்றதையும் உறங்குவதையும் அவளோட விருப்பம் இல்லாமல் அவ மேலே திணிக்க முடியாது. அது தர்மமும் இல்லை. இந்த விஷயத்தில் எனக்கு அவளோட விருப்பம் அவசியம் அப்படிங்கிறார். என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறான் லக்ஷ்மணன். தேவி, இதுக்கு முடிவு தான் என்ன? அண்ணனை இங்கே வனத்தில் விட்டுட்டு, அதுவும் தனியாக விட்டுட்டு மறுபடியும் அயோத்திக்கு போய் ஊர்மிளையோட சம்மதத்தை வாங்கிண்டு வரதுங்கிறது ரொம்ப சிரமமான காரியமாச்சே அப்படின்னு கவலை தோய்ந்த குரலில் சொல்கிறான். லக்ஷ்மணனை பார்த்த நித்ரா தேவிக்கும் கொஞ்சம் பாவமாக இருக்குது. லக்ஷ்மணா, இந்த கவலை உனக்கு வேண்டாம், நானே நேரில் போய் அவளை பார்த்து கேட்குறேன், பேசிக்கிறேன். அவள் சம்மதிச்சா இந்த விஷயம் உன்னோட விருப்பம் போல் நடக்கும். ஆகட்டும் தேவி, தங்கள் சித்தம் என் பாக்கியம் அப்படின்னு பணிவோடு சொல்லி கை கூப்பி விடையளிக்கிறான் லக்ஷ்மணன்.
லக்ஷ்மணனுக்கு ஊர்மிளை நிச்சயமாக இதுக்கு சம்மதிப்பானே தோன்றுறது. இங்கே இப்படி இருக்க அயோத்தியில் காரிருள் மூழ்கி இருக்கு. ராமர், LAKSHMAN, சீதை 3 பேரும் வனத்துக்கு கிளம்பி போன மறுநாளே தசரதர் இறைவனடி சேர்ந்துடுறார். அன்னைக்கு முழுக்க சுமித்திரைக்கு பக்கத்தில் ஆறுதலை அவளை விட்டு ஒரு கணம் கூட அகலாமல் ஊர்மிளை இருக்கா. மறுநாளைக்கு விடிகாலையில் தன்னை அறியாமல் சுமித்திரை தூங்கிடுறா. சரி, மாதாவை தொந்தரவு செய்ய வேண்டாம்னு தன்னோட அறைக்கு திரும்புகிறா ஊர்மிளை. அதுக்கப்புறம் சுமித்திரைக்கு தனிமை தேவைன்னு யோசித்து ஊர்மிளை தன் அறையிலேயே முடங்கி கிடக்கா. 4 நாள் ஆயிடுத்து. 4 நாள் உறக்கம் இல்லாமல் இருந்தா ஊர்மிளை. ராத்திரி வந்தது. ஊர்மிளைக்கு லக்ஷ்மணனோட நினைவு வாட்டி எடுத்தது. இத்தனைக்கும் லக்ஷ்மணன் அவளை ஒரு நாளும் மனைவியாக நினச்சதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. இருந்தாலும் அவன் உடன் இருந்த காலத்தில் எங்கேயோ கண்ணெதிர இருக்கான் அப்படிங்கிற ஒரு நினைவிலேயே தன்னோட காலத்தை கடத்தின்னு இருந்தா. இப்போ அவன் இல்லாததை அந்த அறையை வந்து அவளோட மனப்புழுக்கத்தை ரொம்ப அதிகமாக்கிடுது. சரி, கொஞ்சம் காலார நடந்துட்டு வரலான்ட்டு நந்தவனத்துக்கு போகிறாள். வானத்தில் பௌர்ணமி நிலா அப்படியே பாலாக காஞ்சின்னு இருக்கு. அப்படியே பல புஷ்பங்கள் அப்படியே மலர்ந்துருக்கு. அந்த புஷ்பங்களோட நறுமணத்தை அந்த இடமே அப்படியே நிறைச்சு கிடக்கு. அந்த நிசப்தமான ராத்திரியில் எங்கேயோ தூரத்துல இருந்து காற்றுல மிதந்து வந்த ஷெனாய் இசை அவளுக்கு இம்சையாக இருந்தது. இந்த இசை என் காதுலேயே விட வேண்டாம் அப்படின்னு நினச்சிண்டு நந்தவனத்தில் இன்னும் கொஞ்சம் உள்ள தூரம் நடந்து போகிறா. பௌர்ணமி இல்லையா, முழு நிலவும் அவள் பின்னாடியே வருது. ஒரு மரம் தெரியறது, அதில் பன்னீர் புஷ்பங்கள் நிறைய இருக்குது. அப்படியே அதை பார்க்குறா. அந்த மரத்துக்கிட்ட போய் மெதுவாக அண்ணாந்து பார்க்குறா. அப்படியே நிலா வெளிச்சத்தில் அந்த மரத்தில் இலை தெரியல, வெறும் புஷ்பங்களாக இருக்குது. நில ஒளியில் அப்படியே வெறும் அந்த பூக்கள் அப்படி ஒரு அழகாக இருக்குது. ஊர்மிளை யோசிக்கிறா, செடிகள் கூட புஷ்பித்து தன்னோட சந்தோஷத்தை சொல்கிறது. ஆனால் நான் இந்த மரம் செடி கொடிகளுக்கு இருக்கிற ஏற்றம் கூட எனக்கு இல்லாமல் போயிடுத்தே அப்படின்னு அந்த கழிவிறக்கத்தில் கண்ணில் தண்ணி பெருகிறது. அப்படியே தளர்ந்து போய் அந்த மரத்தடியில் உட்காந்துட்டு தன்னோட முழங்கால்களுக்கு இடையில் முகத்தை புதைச்சிண்டு தேம்பி தேம்பி அழறா. தன்னோட துக்கம் தீர தனிமையில் ஊர்மிளை அழுதுன்னு இருந்த நேரத்தில் ஒரு கை அவளோட தோளை தொடுறது. இந்த கை யாரோடது தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த பகுதி வர வரைக்கும் காத்திருக்கணும். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் நாம் சந்திப்போம்.